அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends. எல்லா பெண்களோட மிகப்பெரிய கவலை என்ன அப்படின்னா, குழந்தைங்கள ஸ்கூலுக்கு அனுப்புறது, வீட்டு வேலை பண்ணுறது, குக்கிங் பண்ணுறதுன்னு இப்படியே போயிட்டுருக்கும்போது இந்த க்ளீனிங்க்கும் தனியாக டைம் ஒதுக்க வேண்டியது இருக்குது. ஸோ எல்லாத்துக்கும் இடையிலையுமே இந்த Cleaning வேலையுமே பர்ஃபெக்டாக முடிக்கிறதுக்கு ஒரு சூப்பரான டிப்ஸ் அமைஞ்சு அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ அந்த டிப்ஸை தான் இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome to Rizu's diary. இந்த Vlog பார்த்தீங்கன்னா மார்னிங்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இன்றைக்கி குழந்தைங்களுக்கு லஞ்சுக்கு வந்துட்டு பாஸ்தா தான் பண்ணி கொடுக்க போகிறேன். ஏன்னா ஆக்சுவலி நேற்று நான் வந்து இறால் குழம்பு பண்ணியிருந்தேன், அது மிச்சம் இருந்துச்சு. ஸோ அதை வச்சு இன்றைக்கி நம்ம மேனேஜ் பண்ணிடலாம், குழந்தைங்களுக்கு பாஸ்தா பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்ட்டு சிக்கனை வச்சுட்டு பாஸ்தா பண்ண போகிறேன். டெய்லியுமே நம்ம ஸ்பெஷலாக சமைக்க மாட்டோம். ஒரு நாள் ஸ்பெஷலாக சமைச்சோம் அப்படின்னா இன்னொரு நாள் வந்துட்டு கொஞ்சம் சிம்பிளாக சமைக்கிற மாதிரி போகும். ஸோ பாஸ்தா வந்துட்டு வெந்நீரில் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு அப்புறம் கொஞ்சமாக ஆயில் சேர்த்து உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டோம்னா லைட்டாக கொதிச்சுட்டு இருக்கட்டும். அதுக்கடையில் சிக்கன் வந்துட்டு ஃப்ரீசர்லேருந்து வெளியில் எடுத்து வச்சேன். கொஞ்சம் நல்லா அந்த சில்னஸ் எல்லாமே போயிடுச்சு. அதில் என்ன ஆட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கொஞ்சமாக சிக்கன் மசாலா சேர்த்துருக்கேன். நார்மலாக நம்ம சிக்கன் ஃப்ரை பண்ணுற போகும்போது நம்ம மிளகாய் தூள் சேர்க்குறதுக்கு பதிலாக காஷ்மீர் மிளகாய் தூள் மட்டும் சேர்த்தோன்னா காரமும் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்காது, நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். ஸோ இதுக்கு வந்து ஃபுட் கலர் நம்ம தனியாக இதுக்குன்னு ஆட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. அதுக்கிடையில் இது நல்லா கொதிச்சிருச்சு. ஸோ இது லைட்டாக நான் வந்து ட்ரைன் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸோ சிக்கன் வந்துட்டு ஒரு சைடு ஃப்ரை பண்ணலாம், இன்னொரு சைடு பாஸ்தா நம்ம ரெடி பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு சைடு சிக்கன் ஃப்ரை ஆகிட்டு இருக்கும்போதே நம்ம தாளிக்கும் போது கரெக்டாக அந்த டைம் வந்துட்டு நம்ம கரெக்டாக இருக்கும். ஸோ சிக்கன் பொரியிறத வரை நம்ம வெயிட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ரெண்டு பெரிய வெங்காயத்தை நல்லா சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அண்ட் வெங்காயம் வந்துட்டு லைட்டாக கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறமா கருவேப்பிலை, புதினா மல்லி அதே மாதிரி குட்டி குட்டியாக நான் கட் பண்ணி கூட சேர்த்துக்கிறேன். இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தக்காளி ஒரு மூணு தக்காளி பெரிய தக்காளியாக நல்லா கட் பண்ணி சேர்த்துக்கலாம். பாஸ்தாவை பொறுத்தவரை அந்த ஒரு லைட்டான ஒரு புளிப்பு சுவை இருக்க போகும்போது இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால நான் தக்காளி மூணு தக்காளி சேர்த்துப்பேன். ஸோ ஸ்டார்டிங்லேயே உப்பு சேர்த்துட்டோம் அப்படின்னா அந்த வெங்காயம் தக்காளி எல்லாமே ஒன்றா மேஷ் ஆயிரும். கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒன்றரை டீஸ்பூன் அளவு நான் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அதில் உள்ள பச்சை வாசனம் லைட்டாக போனதுக்கப்புறம் மஞ்சள் தூள், மிளகாய் தூள், மிளகாய் தூள் பார்த்தீங்கன்னா காஷ்மீர் மிளகாய் தூள் போடுறேன், அப்போ நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து வந்துட்டு சிக்கன் பவுடர் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து சேர்த்துக்கிறேன். அடுத்து வந்து கரம் மசாலா தூள் ஒரு கால் டீஸ்பூன் அளவு மட்டும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி ஒன்றா மேஷ் ஆனதுக்கப்புறம் அந்த சிக்கன் வந்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணதை குட்டி குட்டி பீசஸாக இன்னும் கட் பண்ணிவிட்டு அது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். முட்டையை மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த ஈரப்பதமாக இருக்கும்போதே நம்ம கூடவே பாஸ்தா வந்து சேர்த்துடணும். ஒரு கொஞ்சம் ட்ரை ஆகிடுச்சு அப்படின்னா பாஸ்தாவுமே ஒரு மாதிரி ட்ரை ஆயிரும். ஏன்னா நம்ம ஸ்கூலுக்கு கொடுத்து விடணும், அதனால் கொஞ்சம் ஒரு ஈரப்பதத்தோடு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஸோ பாஸ்தாவை சேர்த்துட்டு நான் லைட்டாக மிக்ஸ் பண்ணிடுறேன்.
அண்ட் இது கூடவே கேரட், பீன்ஸ் இந்த மாதிரி நம்ம வெஜிடபிள்ஸ் போடுறதா இருந்தாலுமே சேர்க்கலாம். அது வந்துட்டு வெங்காயம் சேர்க்கும்போது ஸ்டார்டிங்லேயே ஆட் பண்ணிடணும். ஸோ ஃபைனலாக எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக பாஸ்தா சாஸ் வந்து சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இறக்கிட வேண்டியதான். அவ்வளோதான், சூப்பரான டேஸ்ட்டான பாஸ்தா ரெடி. இந்த பாஸ்தா வந்து நான் அடிக்கடி பண்ண மாட்டேன். ஒரு மாதத்துக்கு ஒரு டைம் இந்த மாதிரி பிள்ளைங்க எப்போவாச்சும் ஆசைப்பட்டால் செஞ்சு கொடுக்குறது. ஸோ அவ்வளோதான், ஃபினிஷ் ஆயிடுச்சு. குழந்தைங்களுக்கு நான் வந்து ஸ்கூலுக்கு சாப்பாடுமே கொடுத்து விட்டுட்டேன். ஸோ லாஸ்ட் வீடியோவில் நம்ம வந்துட்டு ஹேர் ஆயிலை வந்து லான்ச் பண்ணியிருந்தோம். அல்ஹம்துலில்லாஹ் நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்கீங்க. நம்மளுடைய ஹெர்பல் ஹேர் ஆயிலை பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு வகையான ஹெர்பல்ஸ் ஆட் பண்ணி இந்த ஹேர் ஆயில் ரெடி பண்ணுறோம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய் வந்துட்டு நல்லா கொதிக்க வச்சு அது கூட ஹெர்பல் போட்டு நல்லா கிளறி சூடு பண்ணி கொடுப்பாங்க. அந்த மாதிரி கொடுக்கும்போது ஹேர் வந்து ரொம்ப லாஸ் ஆகும். அதனால நம்ம நேச்சுரலாக சூரியனோட அந்த வெளிச்சத்தில் வச்சு பதினஞ்சு நாள் இன்ஃப்யூஸ் பண்ணி இந்த ஹேர் ஆயில் கொடுக்கறனால ரொம்ப ஸ்பெஷலான ஹேர் ஆயில். ஸோ இது ஸ்டாக் இருக்கிற வர மட்டும்தான். அடுத்த பேட்ச் ரெடி ஆகிறதுக்கு பதினஞ்சு நாள் ஆகும். ஸோ உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ சமையல் ஒர்க்கு, டிஸ்பேட்ச் ஒர்க்கு எல்லாமே முடிச்சாச்சு. இப்போ நம்ம வந்து க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிடலாம். அதாவது க்ளீன் பண்ணுறதுக்குன்னு தனியாக டைம் ஒதுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மெத்தட் படி நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களோட வேலைகளுக்கு இடையில Cleaning ஒர்க் அப்படின்றது ரொம்பவே ஸ்மூத்தாக முடிஞ்சிடும். இந்த மெத்தட் வந்துட்டு Konmari method அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்துட்டு ஜாப்பனீஸ்காரங்க அதிகமாக ஃபாலோ பண்ணக்கூடிய மெத்தடு. இதை நான் சொல்லி கொடுக்குறேன். இப்போ நம்மளுடைய ஷெல்ஃபில் வந்துட்டு திங்ஸ் நம்ம அடுக்கி வச்சுருக்கோம் அப்படின்னா அதில் தேவை உள்ளது தேவை இல்லாதது எது அப்படின்ட்டு நம்ம இதுக்குன்னு ஒரு டைம் ஒதுக்கி நம்ம பிரித்து எடுக்கிறோம். அதாவது வருஷத்துக்கு ஒரு டைம் நம்ம டீப் Cleaning பண்ணும்போது மட்டும்தான் இதை நம்ம பார்த்து எடுக்கிறோம். ஸோ எப்போவுமே அடிக்கடி இந்த வேலையை நம்ம பண்ணணும். அதாவது நமக்கு ட்ரெஸ் வந்துட்டு ரொம்ப டைட்டாக இருக்குது, நம்மளால் போட முடியல அப்படின்னா அந்த ட்ரெஸ் அப்படியே எடுத்து வச்சுருப்போம், இன்னும் போடலாம் போடலாம் அப்படின்ட்டு. ஆனால் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஆகும், அதை நம்ம யூஸ் பண்ணவே மாட்டோம். ஒரு ஒரு வருஷம் டைம் பீரியட் கொடுங்க. அந்த ஒரு வருஷத்துக்குள்ளே அந்த ட்ரெஸ்ஸை நீங்கள் யூஸ் பண்ணவே இல்லை அப்படின்னா வேற யாருக்காச்சும் நீங்கள் டொனேஷன் பண்ணிடுங்க. ஸோ அந்த மாதிரி அடுத்தவங்களுக்கு கொடுக்கும்போது அது அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நமக்கு ஸ்பேஸ் வந்து நிறைய கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இதில் தேவையில்லாத ட்ரெஸ் எல்லாத்தையுமே டொனேஷன் பண்ணுறதுக்காக எடுத்துட்டேன். இப்போ இந்த ஷெல்ஃப் வந்துட்டு எனக்கு ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது. இன்னும் சில பேர் வந்துட்டு சென்டிமெண்டலாக சில ட்ரெஸ் நம்ம எடுத்து வச்சுருப்போம். நம்மளுடைய குழந்தைங்க வந்து சின்ன வயசில் போட்ட ட்ரெஸ்ஸு, யூனிஃபார்ம் இது எல்லாத்தையுமே ஒரு மெமரிஸ்க்காக வச்சுருப்போம். அந்த மாதிரி நீங்கள் சென்டிமெண்டலாக வச்சுருக்கிறீங்க அப்படின்னா அதில் ஒன்றே ஒன்று மட்டும் வச்சுக்கோங்க சாம்பிளுக்காக. ஸோ நான் வந்து ஃபைஹா பேபி பிறந்த அப்போ போட்ட ட்ரெஸ்ஸு ஒரே ஒரு இந்த ஃப்ராக் மட்டும் நான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ ஞாபகத்துக்காக வச்சுருக்கணும் அப்படின்னா ஏதாச்சும் ஒன்று வச்சுருந்தா போதும். எல்லாத்தையும் எடுத்து வச்சுருந்தோம் அப்படின்னா நம்ம வீடு ஃபுல்லாக திங்ஸாக தான் இருக்கும். ஸோ தேவையில்லாத ட்ரெஸ் எல்லாத்தையுமே எடுத்து அது நல்ல ட்ரெஸ்ஸாக இருக்கும் பட்சத்தில் இந்த ட்ரெஸ் வந்துட்டு நம்ம டொனேஷன் பண்ணிடலாம். ஸோ அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததாக நம்மளுடைய கிச்சனில் இருக்கக்கூடிய பொருட்களில் என்னென்ன நமக்கு தேவை, என்ன தேவை இல்லாதது அப்படின்னு ஃபஸ்ட்டு நம்ம பார்த்து வச்சுக்கணும். நம்ம வீட்டில் எத்தனை மெம்பர் இருக்காங்க அப்படின்னு பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ எங்கள் வீட்டில் அஞ்சு பேர் இருக்கோம், அதனால அஞ்சு டம்ளர் மட்டும் போதும். எக்ஸ்ட்ரா நமக்கு கெஸ்ட்டு யார் வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு எடுத்து நம்ம தனியாக வச்சிடலாம். அதாவது நமக்கு தேவைப்படும் போது மட்டும் அந்த பொருளை எடுத்து யூஸ் பண்ணுற மாதிரி பார்த்துக்கலாம்.
எல்லாத்தையுமே எடுத்து வச்சு இதை நான் யூஸ் பண்ணுவேன் யூஸ் பண்ணுவேன்னு வச்சோன்னா கிச்சன் ஃபுல்லாக திங்ஸாக நிறைஞ்சு போய் தான் இருக்கும். அதனால உங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. பேலன்ஸ் எடுத்து நீங்கள் தேவையில்லாத இடத்துல, அதாவது அதை கொடுக்குறதா இருந்தாலும் கொடுத்துடலாம், இல்லை பரன் மேலே போடுறேன்னா போட்டுக்கோங்க. நான் இந்த மாதிரி ரேக்கு உள்ளே வச்சிடுறேன், தேவைப்படும் போது எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஃப்ரையிங் பேன் பார்த்தீங்கன்னா நான் மூணு வச்சுருக்கேன். ஸோ மூணுமே ஒரு நாளில் யூஸ் பண்ணுவோமா அப்படின்னு கேட்டால் மேக்ஸிமம் ரெண்டு நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா நான் யூஸ் பண்ணவே மாட்டேன். இந்த நான்ஸ்டிக் அண்ட் இந்த அலுமினியம் மட்டும்தான் யூஸ் பண்ணுவேன். ஸோ சில்வர் பாத்திரம் வந்து நான் யூஸ் பண்ணவே மாட்டேன். அதனால் ரெண்டை மட்டும் எடுத்து வச்சுட்டு எனக்கு எது தேவையோ அதை மட்டும் நான் வச்சுக்கிறேன். ஸோ நமக்கு எது தேவையோ அது நமக்கு மட்டும்தான் தெரியும். இப்போ இட்லி பாத்திரம்லாம் நிறைய பேர் வீட்டில் ரெண்டு வச்சுருப்போம். ஸோ சிம்பிளாக இருக்கும்போது கொஞ்சமாக நம்ம இட்லி பண்ணுற மாதிரி, நிறைய பேர் இருந்தாங்க அப்படின்னா பெரிய பாத்திரத்தில் பண்ணுற மாதிரி. ஸோ இப்போதைக்கு நமக்கு என்ன தேவை அதை மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. இன்னுமே நமக்கு தேவைப்படும் அப்படின்னு நினைக்கிறத எடுத்து ஒரு பரன் மேலே போட்டு வச்சுருங்க, தேவைப்படுற நேரத்தில் எடுத்துக்கலாம். அதே மாதிரி தான் குழம்பு வைக்கிற பாத்திரமுமே ஒரு நாளைக்கு ஒரு குழம்பு தான் வைப்போம். கூட்டு பொரியல்னு பார்த்தோன்னா ஒரு ரெண்டு மூணு அதுக்கு மேலே நம்ம அதிகமாக வைக்க மாட்டோம். ஆனால் நிறைய போட்டு குவிச்சு வைக்கிறதால நமக்கு ரொம்ப மைண்டு ஸ்ட்ரெஸ் ஆகும். ஸோ மைண்டும் ஃப்ரீயாக இருக்கும், நம்மளுடைய வீடும் ஃப்ரீயாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மெத்தடை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். பால் பாத்திரம்லாம் ஒரு நாளைக்கு ஒரு டைம் தான் பால் நம்ம காய்ச்சுவோம், காலையில் அண்ட் ஈவினிங். ஸோ ஒரு டைம் நமக்கு யூஸ் பண்ணால் போதும். மற்ற எல்லாத்தையுமே இந்த மாதிரி ஒரு அட்டைப்பெட்டியில் போட்டு நீங்கள் பரன் மேலே போட்டுருங்க, தேவைப்படும் போது மட்டும் எடுத்துக்கிற மாதிரி. அடுத்ததாக நம்ம எல்லாருடைய வீட்டு பீரோலையுமே இப்படி ஒரு பில் இருக்கும். அதாவது நம்ம எந்த காலத்தில் உள்ள பில்லு அப்படின்னு கூட தெரியாது. இன்னுமே நம்ம தமிழ்நாட்டில் நிறைய பேர் யூஸ் பண்ணக்கூடிய அந்த ஒரு மெத்தட் என்னென்னா, எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி உள்ள பில்லையுமே நம்ம வச்சுருப்போம். ஆனால் அது தேவைப்படும் தேவைப்படும்னு வச்சுருப்போம். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம பல வருஷத்துக்கு முன்னாடி உள்ள பில் நமக்கு தேவைப்படுதுன்னா நம்ம வீடு சம்மந்தமான பில்ஸ் நமக்கு தேவைப்படும், பட்டா பத்திரம் இந்த மாதிரி காப்பியெல்லாம் நமக்கு வந்து தேவைப்படும். மற்ற விஷயங்கள் எதுவுமே நமக்கு அவ்வளோவா தேவைப்படாது. அப்படியே ரொம்ப இம்பார்ட்டன்ட் நமக்கு தேவைப்படும், எத்தனை வருஷம் ஆனாலுமே தேவைதான் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதை வந்து நீங்கள் ஃபோட்டோ எடுத்து வச்சுட்டு உங்களோட மெயிலில் வந்துட்டு சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லைன்னா உங்களோட பென்ட்ரைவில் வந்து நீங்கள் சேவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது அப்படியே சேவ் ஆகிருக்கும். அந்த ஃபைலை வந்து அப்படியே தூக்கி போட்டுடலாம். இப்படியே ஒன்றொன்னா நீங்கள் சேர்த்து வைக்கும்போது அந்த குப்பை தான் அதிகமாகும். இம்பார்ட்டன்ட் எது, இம்பார்ட்டன்ட் இல்லாதது எது அப்படின்ட்டு உங்களுக்கு தெரியாமல் ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகும். ஸோ அடிக்கடி நீங்கள் டீப் Cleaning பண்ணும்போது இதை எடுத்து பார்த்துட்டு பார்த்துட்டு நீங்கள் உள்ளே தான் வைப்பீங்களே தவிர அதில் எந்த ஒரு யூஸுமே கிடையாது. ஸோ முக்கியமானதை மட்டும் வச்சுக்கோங்க. எப்போவாச்சும் தேவைப்படும், ரொம்ப நாள் கழிச்சு தேவைப்படும், இல்லை தேவைப்பட்டாலும் படலாம் அப்படின்னு யோசிக்கக்கூடிய விஷயங்களை ஜஸ்ட் ஃபோட்டோ மட்டும் எடுத்து சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்ததான் குழந்தைங்க இருக்கக்கூடிய எல்லா வீட்லேயுமே இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை இந்த விளையாடக்கூடிய திங்ஸ் தான். நம்ம எவ்வளோ தான் குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுத்தாலுமே பார்க்கக்கூடிய பொருள் எல்லாமே வாங்கி கேட்பாங்க பிள்ளைங்க. ஏன்னா சின்ன பிள்ளைங்களுக்கு தெரியாது, நம்மக்கிட்ட இது இருக்குது இது போதும் அப்படின்னு தெரியாது. அந்த போதும் அப்படின்ற ஒரு மனப்பான்மையை நாம தான் அந்த குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுக்கணும். இன்னுமே இது நமக்கு தேவை அப்படின்னா நமக்கு இதை வச்சுக்கலாம், எக்ஸ்ட்ரா இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் யாருக்காச்சும் நம்ம டொனேஷன் பண்ணிடலாம், அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லி வளர்க்கணும். அதுவும் இல்லாமல் குழந்தைங்க அடம் பிடிச்சி கேட்கும்போது இந்த பொருள் நம்மக்கிட்ட இருக்குது, அதனால இருக்கிற பொருளை நம்ம வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி புரிய வைங்க. இது மட்டும் இல்லை, இந்த பொருள் இருக்குது, இது எனக்கு போதும் அப்படின்ற மனசோட நம்ம குழந்தைங்களை வளர்க்கும்போது பிள்ளைங்களுமே பொறுப்பான பிள்ளைங்களாக வளருவாங்க. நம்ம இது எதுவுமே சொல்லிக் கொடுக்காம கேட்டது எல்லாமே வாங்கி கொடுக்கும்போது அவங்க லைஃப்பில் வந்து அந்த சேலஞ்சஸ் எதையுமே அவங்களால எதிர்கொள்ள முடியாது. ஸோ நம்ம வளர்க்கக்கூடிய விதத்தில் தான் இருக்குது. இப்போ என்ன தேவை என்ன தேவையில்லாதன்றதை நான் தனியாக பிரித்து எடுத்துட்டு குப்பையை ஃபுல்லாக நான் வந்து ஓரம் கட்டி வச்சுட்டு தேவையானதை மட்டும் நான் அந்த கார்ட்போர்டுக்குள்ளே நான் வச்சுட்டேன். அதே மாதிரி நம்ம கிட்ட தேவையில்லாத பொருட்களை நம்ம தூக்கி போடுறது ஒரு ரகம். இன்னொன்று, நம்ம கிட்ட தேவையில்லாத பொருள் நம்ம தூக்கி போடுறதுக்கு முன்னாடி அது நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமா அப்படின்ட்டு பார்த்து அதை நம்ம ஆர்கனைஸ் பண்ணி வைக்கும்போது இன்னுமே நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த பாக்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டாண்டுக்குள்ள பாக்ஸு. இதை நம்ம குப்பை அப்படின்னு சொல்லி தூக்கி போடுறதுக்கு முன்னாடி இதில் என்ன பண்ணலாம் அப்படின்னு ஜஸ்ட் யோசிக்கும் போது நமக்கு ஏதாச்சும் ஒரு ஐடியாஸ் கிடைக்கும். ஸோ ஒரு பென்னு வைக்கிற ஸ்டாண்டாக கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம கீழே தூக்கி போடக்கூடிய பொருட்களை வச்சு நிறையவே ஐடியாஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் அடுத்தடுத்த வீடியோஸில் நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன். ஸோ நான் சொன்ன டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.